அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இன்றைய நாளிலும் என் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. மனதில் வீணான நபருக்கும் வீணான எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காதபடிக்கு என் இருதயத்தை சுத்தமுள்ளதாக காத்துக்கொள்ள கிருபை செய்தருளும். என் இருதயத்தில் நீங்க வாசம் பண்ணும்படி நான் வாஞ்சிக்கிறேன் அப்பா. மாயையை நான் பாராதபடிக்கும் அதை பின்தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்தை நான் இழந்து விடாதபடிக்கும் என் இருதயத்தை காத்து கொள்ளுங்கப்பா. நீர் வந்தால் எல்லா சூழ்நிலைகளும் மாறும் என்று விசுவாசிக்கிறேன் தகப்பனே. என் இருதயத்தில் தீட்டான எண்ணங்கள் ஏற்படாதபடி வேலியடைத்து காத்து கொள்ளும். நீங்க என் இருதயத்தில் வாசம் பண்ணும்படி என்னை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன் அப்பா. என்னை பலப்படுத்தி ஆசீர்வதியும். என்னை கைவிடாத தகப்பனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. நான் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கும்படிக்கு நீர் என்னை விட்டு விலகாமலும் என்னை கைவிடாமலும் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நீர் காட்டுகிற வழியில் நான் பயமின்றி நடக்கும்படி தேவரீர் என்னோடு கூட இருக்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, உங்க கிருபையும் பிரசன்னமும் ஒருபோதும் என்னை விட்டு விலகாதபடி என் வாழ்நாள் முழுவதும் என்னோடு கூட இருந்து என்னை வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்குகிற தேவனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. என் கூப்பிடுதலை கேட்டு எனக்கு பதில் தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தை மகிழ்ச்சியினால் நிரப்பி என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் இன்று மாற பண்ணுகிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை ஒருவனும் என்னிடத்திலிருந்து பறித்து கொள்ளாதபடி செய்கிறவரே, இந்த நாளை எனக்கு மகிழ்ச்சியின் நாளாக அமைய கிருபை செய்கிறதற்காக நன்றி அப்பா. நான் உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்மை மட்டும் பற்றி கொள்ளும் கிருபை தாரும் தகப்பனே. நீரே எங்களுக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவராக இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்முடைய அன்பினால் என்னை நிரப்பும். உம்முடைய கிருபையும் இரக்கமும் எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அடியேனை ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினால் நடத்தும். என் சத்துருக்கள் என்னை எப்பக்கம் நெருக்கினாலும் நான் ஒடுங்கி போகாமலும் மனமுறிவடையாதபடி செய்கிற தேவனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் சரி, தேவரீர் என்னோடு கூட இருப்பதால் நான் பயப்படேன். நீர் என்னை என் சத்துருவின் கைக்கு நீங்களாக்கி மீட்டீர். உம்முடைய கரம் என்னை அனுதினமும் பாதுகாத்து வருகிறதற்காகவும் என் பலவீனமான நேரங்களில் என்னை தாங்குவதற்காகவும் உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீரே என்னை ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.